kadhalikka neramillai, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க அனுபவம் புதுமை அவளிடம் கண்டேன், உள்ளத்தை அள்ளி கொஞ்சம் தா தா தா. அந்த பாட்டு நான் பார்க்குற போது Sri media Tamil YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காதலிக்க நேரமில்லை, இன்றளவும் காதலிக்க நேரமில்லை நகைச்சுவையை கேட்டு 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 ரசிக்கலாம், பார்த்து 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 ரசிக்கலாம். அந்த அளவு அருமையான ஒரு திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. சித்ராலயா ஸ்ரீதரும் சித்ராலயா கோபும் இணைந்து வழங்கிய அற்புதமான நகைச்சுவை சித்திரம், நகைச்சுவை காவியம். யார் நடிப்பை பாராட்டுவது? எல்லாரும் நல்லா நடிச்சிருப்பாங்க. எல்லாரும் Balaiah, Nagesh, காஞ்சனா, Rajasree, Muthuraman, ரவிச்சந்திரன் எல்லாருமே தூள் கிளப்பியிருப்பாங்க. Sachu, அடடா, என்ன என்ன எப்படி இதை பாராட்டணும்னே எனக்கு தெரியல. நான் ரொம்ப குட்டி பையனா, சுட்டி பையனா இருந்த போது பார்த்த படம் இது. இன்னும் என் மனசை விட்டு அகலலை. அதுக்கப்புறம் பல தடவை நான் டிவியில பார்த்து மகிழ்ந்திருக்கேன். எப்படிப்பட்ட நகைச்சுவை, இப்படியெல்லாம் தோணுமா அப்படிங்கிறதான். இன்னொரு முக்கியமான விஷயம், மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் அப்போது பீக்ல இருந்த டைம். அவங்க படம் தான் பெரிய சக்சஸ். போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் படங்கள்ல நடிச்சு வெளிவந்து கொண்டிருந்த நேரத்திலே நடுவிலே முற்றிலும் புதுமுகங்களை வைத்து துணிச்சலாக தன் திறமையை நம்பி இறங்கிய ஸ்ரீதர் சார், இயக்குனர் ஸ்ரீதர், அவர் மகா மேதை. எப்படிப்பட்ட ஒரு இயக்குனர்! அவர் தான் முதன் முதலாக கேமரா ஆங்கிளே வந்து சினிமால மாத்தி காமிச்சவர். அதாவது இப்படித்தான் ஒரே இடத்துல அசையாம இருக்கணும்னா இல்லாம சுத்தி சுத்தி வர வைக்கிறது. அந்த சொன்னது நீதானா பாட்டுல கூட நீங்க பார்த்துருக்கலாம். நம்ம ஏற்கனவே அவருடைய பழைய படத்துல, அந்த படத்துல தேவிகா பாடுற போது ஒரு கீழே கேமரா வச்சு எடுத்திருப்பார். அந்த மாதிரி இந்த காதலிக்க நேரமில்லை படத்துல பல சீன்கள் சொல்லலாம், அருமையா இருக்கும். Nagesh வந்து பாலையாவுக்கு கதை சொல்ற அந்த காட்சி இருக்கு பாருங்க, அடடடடா, இன்னும் யார் மனதை விட்டு அகலாது. இப்ப பாக்குறவங்களுக்கும் பிடிச்சி போகும், எப்ப பாக்குறவங்களுக்கும் அது பிடிக்கும். இனி நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அது நல்லா இருக்கும். அப்படி ஒரு என்றும் அழியாத ஒரு நகைச்சுவை காட்சி அது. அதை எப்படி க்ளோஸா எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா? அதுவும் எக்ஸ்பிரஷன் அப்பப்பா Balaiah கேட்கணுமாங்க, பிறவி நடிகர். அவருடைய முகத்துல தெரிகிற எக்ஸ்பிரஷன், நாகேஷோட எக்ஸ்பிரஷன், அவர் கதை சொல்ற விதம் எல்லாம் என்னன்னு சொல்றது. அது மாதிரி ஒரு நகைச்சுவை காதல் சித்திரத்தை அற்புதமா அற்புதமான சூப்பரான சுவையான நகைச்சுவை படத்தை காதலிக்க நேரமில்லை மாதிரி படத்தை இப்போ கொண்டு வரவே முடியாதுன்னு தான் உறுதியாக நான் சொல்வேன். வரலாம், இப்போ நகைச்சுவை படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு, நான் அதை நான் வந்து குறை சொல்லலை. எல்லாமே நல்ல அற்ப நிறைய ஜோக்ஸோட நிறைய படங்கள் இப்போ நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். இன்னொன்று சொல்லப்போனால் வேலைன்னு வந்தால் வேலைக்காரன், இங்கிலீஷ் இங்கிலீஷ்காரன், அது வந்து எவ்வளவு அருமையான படம். அதில் அந்த ரோபோ சங்கர் சொல்கிற காட்சிகள்னா அட சூப்பராக இருக்கும். காலையில் பொல பொல பொலன்னு ஆறு மணி என் பொண்டாட்டி மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அப்படின்பாரு. அந்த காட்சியை பார்த்து ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போவும் நகைச்சுவை படங்கள் வருது, ஆனால் வெரி வெரி ரேர். ஆனால் இதை வந்து நம்ம காதலிக்க நேரமில்லையோட கம்பேர் பண்ண முடியாது. காதலிக்க நேரமில்லை நகைச்சுவை படத்தோட எந்த நகைச்சுவையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஈவன் பாமா விஜயத்தை கூட சொல்ல முடியாது. அந்த அளவு பாலச்சந்தர் படத்தை கூட, பாலச்சந்தர் மாபெரும் மேதை, அவர் படத்தை கூட இந்த படத்தோட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த படத்துல ஒரு காட்சி கூட போர் அடிக்காது, போர் அடிக்கவே அடிக்காது. பாருங்க, ஒவ்வொரு சீனும் அவ்வளவு செதுக்கி செதுக்கி செதுக்கி, அதுவும் பாட்டு ஆகா ஆகா உள்ளத்தை அள்ளி கொஞ்சம் தா தா தா, அந்த பாட்டு நான் பார்க்குற போது உற்சாகம் மேலிடும். சோர்வா இருக்கவங்களை கூட அப்படியே துடிப்பா கொண்டு வந்துடும். என்ன அற்புதமான அந்த பாடல்கள். அனுபவம் புதுமை அவளிடம் கண்டேன், அந்த பாட்டு நான் எப்படி அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பாடல்கள் director sridhar படம் எல்லா படத்துலையும் சூப்பர் ஹிட் ஆகிடும். எப்படி புரட்சி தலைவர் mgr படத்துல எல்லா பாடல்களும் ஹிட் ஆகுதோ அது மாதிரி மிக மிக சிறப்பாக சூப்பர் ஹிட் ஆகும் director sridhar படத்துல. அவ்வளோ அருமையா இருக்கும், அவ்வளோ அருமையா இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். அப்படியே நம்ம பார்த்து பார்த்து மகிழலாம். ஒவ்வொரு காட்சியிலும் என்ன நகைச்சுவை, என்ன நகைச்சுவை. அதை விட ஒரு சீன்ல Nagesh சொல்லுவார், யோ என்னையா நீ எங்க அப்பா முன்னால கால் மேல கால் போட்டுக்கலாம்னு. ஆஹா, அது மாதிரி அதல்ல, அது மாதிரி அதல்ல அப்படின்னு அந்த மேனேஜர். அதெல்லாம் நான் நினைச்சு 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 சிரிக்கலாம். அது போல Sachu வோட பேரை சுருக்குவாரு, அது எல்லாமே நல்லா இருக்கும். மீனா லோசினி, ஆஹா மீனா அப்படின்றார் அடுத்த நிமிஷமே. அதுல மிக சிறப்பான விஷயம் Nagesh ஓட வசன உச்சரிப்பு வேகம். அதாவது பல பல பேர் நீங்க பார்த்துருக்கலாம், நம்ம மனித வாழ்க்கையில சந்திச்சிருக்கலாம், வேகமா பேசுவாங்க புரியாது. ஆனா Nagesh மாத்திரம் தான் வேகமா பேசினாலும் புரியும். அப்படிப்பட்ட திறமை மிகுந்த ஒரு மாபெரும் மகத்தான காவிய புருஷன். எப்படி லால்ஹாட்டியை சொல்றோமோ அந்த காலத்தில் நகைச்சுவைகளுக்கு ஏகப்பட்ட பேர் சொல்றோம் இல்லையா, சார்லி சாப்ளின் அப்படி இப்படிங்கிறோம். அவர்களுக்கு ஈடு இணையானவர் Nagesh. சொல்லுங்க, தென்னானா மாணவன்லாம் அந்த வைத்திய கேரக்டர் மடக்க முடியுமா? அந்த மாதிரி காதலிக்க நேரமில்ல செல்லப்பா செல்லப்பா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. செல்லப்பா மாதிரி பல செல்லப்பாக்கள் இப்போ இருக்காங்க. ஆமா, அந்த மாதிரி சினிமா ஆசை பிடிச்சி இன்னமும் அலையிறவங்க எல்லாம் இருக்கத்தானே செய்யறாங்க. பல செல்லப்பாக்கள் இருக்காங்க. ஆமா, என்னையே என் நண்பர்கள் செல்லப்பா தான் கிண்டல் பண்ணுவாங்க. டே நீ சொல்லிட்டே இருடா, எந்த காலத்துலடா உன் படம் வரப்போகுது, டே போடா நிச்சயம் படம் வரும்டா, விடுவு காலம் வரப்போகுது பாடுறா, தூள் கிளப்ப போகுது, இந்தியாவே உழுக்குண்டா அப்படின்னு. எதுக்கு சொல்ல வர, அந்த செல்லப்பாங்கிற கேரக்டரை எப்படி மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு பாருங்க. அருமையான கேரக்டர். அவர் சொல்லிட்டே இருப்பார், கடைசி வரை சினிமா எடுக்க மாட்டார். கடைசியில் Sachu வை கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி காமிச்சிருவாங்க. அது ரொம்ப அருமையா இருக்கும். மீனலோஜினி, மீனா லோஜினி, செல்லப்பாவும் மீன மீனலோஜினியும் தம்பதிகள் ஆவார்கள். ஆமா, அந்த அதே மாதிரி காஞ்சனாவோட அழகு, Rajasree யோட அழகு, Muthuraman அழகு, ரவிச்சந்திரன் அழகு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த இளம் இளங்காலத்துல இளமைக்கே உண்டான அந்த அழகும் துடிப்பும் அவங்கள்ட்ட இருந்ததை அருமையா பயன்படுத்தி இருப்பார் ஸ்ரீதர். உண்மையிலேயே எவ்வளவு பெரிய அவங்க வந்து பிரம்மாக்கள் சார். செதுக்கி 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 எடுத்தார் சார் காதலிக்க நேரம்.
படத்தை. ஒவ்வொரு சீனும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். நானா முதல் காட்சியை என்னை கூட்டிட்டு போனாங்க. படு குட்டி பையன் சுட்டி பையனா இருந்தேன். அப்ப ரெண்டு மூணு வயசு நாலு வயசு ஆனாலும் மனசுக்குள்ள அப்படியே நின்னது. அதுக்கப்புறம் காலேஜ் என்ன படிக்கிற போது திரும்ப ரீ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அப்போ போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ கூட வெளிவந்தாலும் அந்த படத்தை எல்லோரும் ரசிப்பார்கள். இன்றைய தலைமுறை பார்க்கணும். ஆமா, தேட்டரில் வெளியிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ உள்ள அந்த சிஸ்டத்தோட அருமையா சவுண்ட் சிஸ்டத்தோட ஏசியில் பார்த்து உட்காந்து குழு குழுன்னு பார்த்து உட்காந்து பார்த்தேன். அப்போ வேறுக்க விறுவிறுக்க ம மத்தியானம் ஷோலனா திரை அப்படி திறந்துன்னு போவாங்க. அதெல்லாம் ஜோக்காக இருக்கும். தேட்டரில் வெளியில திறந்துட்டு போனால் வெயில் உள்ள அடிக்கும், ஓன்னு கத்துவான் தேட்டரில் உள்ளவனா, மூடு திரையை மூடு திரையை மூடுன்பாங்க. அதெல்லாம் வேடிக்கையான காலங்கள். அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் பார்த்துருக்கவே பார்த்துருக்காது. ஆமாம், எம்.ஜி.ஆர் சிவாஜி காலம் அதெல்லாம். ஆமாம், டூரிங் டாக்ஸினா படம் பார்த்துருக்காங்க இல்லையா? இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு அதை பார்க்கலாம் சார். ஆயிரம் வருஷம் கழிச்சு கூட பார்க்கலாம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆயிரம் வருஷத்துக்கு யார் இருப்பான்னு தெரியாது, உலகமே இருக்குமா தெரியாது. ஆனால் உலகம் இருக்கும் சார். நம்ம சும்மா சொல்கிறோமே தவிர எல்லாரும் மனிதர்கள் நினைக்கிறோம். உலகத்திற்கு அழிவே கிடையாது. தெய்வங்களுக்கும் அழிவு கிடையாது, உலகத்துக்கும் அழிவு கிடையாது. மனிதனுக்கு மனிதனுக்கு ஆன்மா தான் அழிவு, இது உடல் தான் அழிவு. ஆன்மா இருக்கும். ஆன்மா எங்கே போகுதுன்னு யாருக்கு தெரியும்? அந்த ஆராய்ச்சி முடியாது, அது பெரிய ஆராய்ச்சி. அதனால காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை, காதலிக்க நேரமில்லை அப்படின்னு அந்த சீர்காழி சவுந்தரராஜன் பாடின பாட்டு கடைசியில் காதலிக்க நேரம் உண்டு, கண்ணி உண்டு, காலை உண்டு அப்படின்னு குஷியா பாடுவாங்க கடைசியில். அதை நம்ம ரசிச்சு மகிழலாம். அதனால இந்த காதலிக்க நேரமில்லை படத்தை எல்லாரும் அவசியம் இப்போ இன்றைய தலைமுறையும் பார்க்கணும்னு நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.